கதிரவன் சிரிக்கும் ஒரு காலையில் நம் பழக்கமான மூவர், நீல நிற பேன் அணிந்த கோடுடைய குரங்கு, தங்க நிற சஃபாரி அணிந்த சேவல், நீல நிற போடை அணிந்த வாத்து, இப்போது புதிய தோழனுடன் சேர்கிறார்கள், வெள்ளை பேன் அணிந்த மற்றொரு கோடுடைய குரங்கு. அவர்கள் நான்கு பேரும் மகிழ்ச்சியுடன் கடற்கரையில் வாலிபால் வலை மற்றும் பந்தை எடுத்துக்கொண்டு விளையாடத் தொடங்குகிறார்கள். காற்றில் பந்து பறக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் சிரிப்பும் சத்தமுமாக கடற்கரை முழுவதும் மகிழ்ச்சி. சிறிது நேரம் கழித்து நீல பேன் அணிந்த குரங்கு மணலில் பிரகாசிக்கும் ஒரு பாட்டிலை கவனிக்கிறான். அதற்குள் நீல ஒளியில் மிளிரும் திரவம். இது ஜூஸ் போல இருக்கே என்று அவன் சொல்கிறான். அனைவரும் ஆவலுடன் அந்த பாட்டிலில் இருந்து ஒரு சொப்பனத்தை குடித்து விடுகிறார்கள். அடுத்த சில நொடிகளில் அதிசயம். அவர்களின் கால்கள் மெல்ல மீன் வால்களாக மாறுகின்றன. மேல் பகுதி அதே உடையில், கீழே ஒளிரும் மீன் வால். அனைவரும் சிரிப்பும் அதிசயத்துடன் ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். அவர்கள் கடலில் பாய்ந்து நீந்த ஆரம்பிக்கிறார்கள். மீன்கள், ஆமைகள், வண்ணமயமான பவளங்கள் அனைத்தும் அவர்களுடன் சேர்ந்து ஆடுகின்றன. வாலிபால் பந்தயம் நீரில் விளையாடி சிரித்துக் கொண்டே சுற்றுகிறார்கள். சில நொடிகளில் ஒரு ஒளி அலை அவர்களைச் சுற்றி மீண்டும் மனித வடிவத்துக்கு மாற்றுகிறது. அவர்கள் மீண்டும் கடற்கரையில் தோன்றி நனைந்த உடையுடன் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.